கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் முதல் வாரம் திங்கட்கிழமை. இறையேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மிகுந்த கரம் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருக்கட்டும், உங்களை நிறைவாய் வழி நடத்தட்டும், தடைபடாது. இன்றைய வார்த்தைகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒப்பற்ற பாடம் இதுதான். கடவுளுடைய இறையாட்சி பணி ஒருபோதும் தடைபடாது, யாராலும் தடுக்க முடியாது. சூரியனின் ஒளியை நம்முடைய கரங்களை கொண்டு தடுத்துவிட முடியாது என்று சொல்லுவார்களே, அதே போல இறை ஆட்சி பணி இந்த உலகிலே தொடர்ந்து முன்னேறுவதை எந்த மனிதர்களாலும் எந்த அரசாலும் எந்த காரியத்தை கொண்டும் தடுத்துவிட முடியாது. இதனுடைய நற்செய்தியின் துவக்கம் அதை சொல்லி காட்டுகின்றது. திருமுழுக்கு யோவான் கொலை செய்யப்படுகின்றார். உண்மைக்கு சான்று பகர்ந்தவர், இறையாட்சி பணிக்காக மக்களை தயாரித்தவர், இயேசுவின் வழியை செம்மைப்படுத்தியவர் கொலை செய்யப்பட்டவுடன் அதோடு அந்த இறையாட்சி தயாரிப்பு பணி நின்றுவிடவில்லை, தொடர்ந்து இயேசுவில் துவங்குகின்றது. இயேசு அந்த பணியை தொடர்ந்து, இதோ இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, காலம் நிறைவேறிவிட்டது, மனம் திரும்பி நற்செய்தி நம்புங்கள் என்று சொல்லி இறையாட்சி பணியை துவங்குகின்றார். இயேசுவை சிலுவில் அறைந்து கொன்றவுடன் இந்த நிலை முழுவதுமாக மறைந்துவிடும், இந்த புதிய சமயம் முழுவதுமாக மறைந்துவிடும் என்று சொல்லி யூத தலைவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அல்ல. 1 4 ஆகியது, 4 12 ஆகியது, 12 பல்லாயிரக்கணக்கான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பரப்பக்கூடியதாக மாற்றப்பட்டது. இதுவே இன்று நமக்கு இறைவன் கொடுக்கின்ற முதல் செய்தி. இறைவனுடைய இறையாட்சி பணி என்பது என்றும் வளர்ந்து கொண்டே இருப்பது. கடவுள் தன்னுடைய பணியை செய்வதற்கு மனிதர்களை தேர்ந்து கொண்டே இருக்கின்றார். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள் பலவீனமானவர்களாக, இந்த உலகத்தின் காரியங்களில் நாட்டமுள்ளவர்களாக இருக்கலாம். தன்னுடைய பணி என்பது மீன் பிடிக்கிறபடி அதிலே நாட்டம் கொண்டிருந்த மனிதர்களை இயேசு அழைக்கிறபடி என்ன சொல்கின்றார்? இன்று முதல் உங்களை மனிதர்களை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொல்லுகின்றார். அவருடைய பணி முழுவதுமாக மாற்றப்படுகின்றது, அவருடைய இயல்பு மாற்றப்படுகின்றது, அவருடைய நோக்கம் மாற்றப்படுகின்றது. இயேசுவின் அழைப்பை ஏற்று இறையாட்சி பணியை செய்ய வருபவர்கள் ஒவ்வொரு வாழ்விலும் நடக்கிற நிகழ்வு இதுதான். அவருடைய இயல்பு, அவருடைய நோக்கம், அவருடைய வாழ்வு முழுமையாக மாற்றப்படுகின்றது.
மீன் பிடித்தவர்கள் மனிதரை பிடித்தவர்களாக மாற்றப்படுவதை போல இந்த உலகத்தின் மீது, உலகப் பொருட்கள் மீது, உலகத்தினுடைய எல்லா இன்பங்கள் மீது நாட்டம் கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்கள் கடவுள் அழைக்கின்ற பொழுது அவருடைய இயல்பு மாற்றப்படுகின்றது. ஆண்டவரே எனக்கு எல்லாம் என்று சொல்லி வாழ்கின்ற வாழ்வாக அவருடைய வாழ்வு அமைந்து விடுகின்றது. எவ்வாறு? பவுலடியாரைப் போல கிறிஸ்துவை அழிக்க வேண்டும், கிறிஸ்துவத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு சென்றவரை கிறிஸ்துவுக்காக போராடுகின்ற மனிதராக மாற்றினாரே. இந்த உலகத்தினுடைய இன்பங்களை தேடி அலைந்து கொண்டிருந்த இஞ்ஞாசியாரை, சவேரியாரை, மற்ற புனிதர்களை இறைவனுடைய கருவியாக, இறையாட்சியின் பணியாளராக மாற்றி ஆண்டவரை எல்லாம் என்று சொல்லி மாற்றப்பட்டது. அதே போல ஒவ்வொரு அழைப்பிலும் இத்தகைய நிகழ்வு நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. இந்த அழைப்பின் வழியாக இறையாட்சி பணி தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இப்படி இயேசுவின் பணி, இறையாட்சி பணி தொடர்ந்து இந்த உலகிலே நடக்க நீங்களும் நானும் கடவுளுக்கு தேவைப்படுகின்றோம். நாம் நம்முடைய பலவீனங்கள் மீது கண்களை பதிய வைப்போமானால் கடவுள் நம்மிலே தன் கண்களை பதிய வைத்து நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றார் அவருடைய கருவியாக, அவருடைய இறையாட்சி பணியை செய்வதற்காக. அப்படி இறையாட்சி பணியை செய்ய வேண்டுமெனில் நம்மிடம் காணப்பட வேண்டிய குணாதிசயங்கள் ஒன்று, காலம் நிறைவேறிவிட்டது, இதோ நான் நாளை நாளை என்று சொல்லி தள்ளி போட்டு கொண்டு செல்வதற்கல்ல, இன்று பவுலுடைய சொல்வதை போல இன்றே மீட்பின் நாள் என்கின்ற அந்த உணர்வோடு ஒவ்வொரு நாளும் இறையாட்சிக்காக நம்மையே இழக்க முன்வர வேண்டும். ஏனெனில் அது நெருங்கி வந்து விட்டது என்பதை உணர்ந்து கொண்டு, இரண்டாவதாக மனம் மாற வேண்டும். மனமாற்றம் என்பது வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்துவது. இதேதோ தவக்காலத்திற்கு மட்டும் சொந்தமானது அல்ல, மாறாக ஒவ்வொரு நாளும் என் வாழ்விலே மாற்றங்கள் நிகழ வேண்டும். இந்த உலகத்தின் பார்வையில் இருக்கின்றதை விட என்னுடைய வாழ்வு, என்னால் கடவுளால் அழைக்கப்பட்ட என்னுடைய வாழ்விலே மாற்றங்கள் இருக்க வேண்டும். அந்த மாற்றங்கள் பிறரையும் இயேசுவின் அருகிலே கொண்டு வரக்கூடியதாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நற்செய்தியை நம்புவது. இயேசு உனக்காகவும் எனக்காகவும் இந்த உலகிலே வந்தார், தன் ரத்தத்தை சிந்தி உங்களையும் என்னையும் மீட்டுக் கொண்டார். அந்த மீட்பின் மக்களாக இருக்கின்றோம். நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், நாம் நிலை வாழ்வுக்கு சொந்தமானவர்கள். இதுதான் நிலை நற்செய்தி. இந்த நற்செய்தியை நம்பி அந்த நற்செய்தியை வாழ்வாக மாற்றுபவர்களாக இருக்க வேண்டும். இந்த நற்செய்தியை வாழ்வாக மாற்ற வேண்டுமெனில் சீடர்கள் செய்தது அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். அழைப்பு வந்த பொழுது அவர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். நாம் இயேசுவின் மதிப்பீடுகளுக்காக, இயேசுவின் நற்செய்தியை பரப்புவதற்காக நான் மனம் மாறியவன், புது வாழ்வு பெற்றுகள் என்பதற்கு வெளிப்படுத்தி காட்டுவதற்காக எதை விடப் போகின்றேன்? இயேசு நம்மிடம் இருக்கின்ற சொத்துக்களை விட அழைக்கவில்லை, மாறாக நம்மிடம் இருக்கின்ற பாவங்கள், நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற நம்முடைய குற்றம் குறைகள், குற்ற உணர்வுகள், இந்த உலகப்போக்கான வாழ்க்கையிலே பற்றோடு இருக்கின்ற அந்த பிடிப்பு, பற்று, இதை விட்டுவிட்டு என்னை பின்பற்றி வா என்று சொல்லி அழைக்கிறார். எதற்காக? மனித ஆன்மாக்களை சொந்தமாக்கிக் கொள்ள, மனித ஆன்மாக்களை சொந்தமாக்கிக் கொள்ள. புனித ஜெபிப்பதை போல ஆண்டவரே, என்னிடம் இருக்கின்ற எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மனித ஆன்மாக்கள் மீது இருக்கின்ற தாகத்தை மட்டும் எனக்கு கொடு என்று சொல்லி ஜெபித்ததை போல நாமும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நான் உம்மை பின்பற்ற உண்மையான மனமாற்றத்தோடு புது வாழ்வை பெற்றுக்கொண்டு இதோ உம்மை பின்பற்றவும் நற்செய்தி நம்பி என் வாழ்வை முழுமையாக அதற்கு அர்ப்பணிக்கும் அருள் தாரும் என்று சொல்லி ஜெபிப்போம். இதோ தடைபடாத இறையாட்சி பணிக்கு நாம் தேவைப்படுகிற என்பதை உணர்ந்து கொண்டு ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுப்போம். நம் வழியாய் கடவுள் தொடர்ந்து தன் பணியை இந்த உலகிலே நிறைவேற்றுவாராக. உலகின் கடை எல்லை வரை நற்செய்தியும் இயேசுவின் மதிப்பீடுகளும் சென்று சேரும் வரை அவருடைய சாட்சிகளாய் நாம் வாழ்வோமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நீங்கள் என் சாட்சிகள், வாழ்வினில் காட்டுங்கள். நீங்கள் என் சாட்சிகள், உலகினை வெல்லுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.